விஜயா வந்து என்ன செய்றாங்கன்னா, நம்ம மனோஜுக்கு வந்து வேறு கல்யாணம் பணக்கார வீட்டில் கல்யாணம் பண்ணணுன்றாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, ஒரு லேடி வந்து என்ன செய்றாங்கன்னா, இங்கே வராங்க. இந்த மாதிரி நான் ஒரு ரெஸ்டாரண்ட்ஸு நிறையா இருக்குது, ஒரு நாலு ரெஸ்டாரண்ட்ஸு இன்னொன்று ஓப்பன் பண்ண போகிறேன், அதுக்கு வந்து நான் ர ரவியை இது பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எப்படி டூ க்ரோ ஆகுமோ அப்படின்ற மாதிரி, இல்லை டுவெண்ட்டி க்ரோ ஆகும் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ஐயோ அவ்வளோ படமாக நினச்சி பார்த்தாலே முடியாதுன்றாங்க. அப்படியே விஜயா மைண்ட் வாய்ஸில் ஓடுது, இந்த ரோஹிணி பணக்கார வீட்டு பிள்ளை சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சா அவள் தானே பிச்சைக்காரி ஆகிட்டா, அவளை தூக்கி போட்டு இந்த பொண்ணை நம்ம கல்யாணம் பண்ணி வச்சலாம் மனோஜுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்படியே பொண்ணு மாப்பிள்ளை மாதிரிலாம் அப்படியே சிந்திச்சு பயங்கரமாக இது பண்ணுறாங்க. அந்த டயத்தில் பார்த்தோம்னா ரோஹிணி இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம கதி கந்தலாச்சு, இந்த மகேஷ் மகேஷ் நம்ம ஏமாற்றணும்லோ, அப்படி இதாயிருமோ, ஒருவேளை நம்ம இந்த மகேஷ்ன்றதை நம்ம இன்னும் ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம இன்னமேல் நம்ம மனோஜை கவனிக்கிற வேலையை பார்க்கணும், இல்லாட்டி அக்கறைக்கு இக்கரை பச்சை மாதிரி நம்ம லைஃப் போயிடும், இனிமேல் இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு புத்தி வருது நம்ம ரோஹிணிக்கு. நீங்கள் என்ன சொல்கிற வரீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.